விஜயகாந்தின் 100வது படம் ஒரு மெகா வெற்றி படமாக மாறியது. சரத்குமாருக்கு அறிமுகம் கிடைத்த படம் கேப்டன் பிரபாகரன். ரூபினி, லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். விஜயகாந்தின் பிறந்த நாளை ஒட்டி டிஜிட்டல் முறையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மீண்டும் ரீ-ரிலீஸ் செய்யப்படுகிறது. இப்படம் உருவான பசுமையான நினைவுகளை பற்றி படத்தின் director r.k. Selvamani பகிர்ந்ததாவது: இந்த படத்திற்காக நான் வீரப்பனை நேரடியாகவே சந்தித்து பேசியிருக்கிறேன். அவரிடம் உள்ள தொலைநோக்கு பார்வை என்னை வியக்க வைத்தது. மனித நடமாட்டத்தை பறவைகள், விலங்குகளின் சத்தம் மூலமாக அறிவார். ஒழுக்கத்துக்கு பெயர் போனவர். காவல் தெய்வமாக அந்த கிராமத்து மக்களுக்கு இருந்தார். தனது ஆட்களாக இருந்தாலும் கிராமத்து பெண்களிடம் தவறாக நடந்தால் அவர்களை தண்டிக்க தயங்க மாட்டார் veerappan. veerappan சுமார் 30,000 சந்தன மரங்களை வெட்டியுள்ளார். ஏற்கனவே 15,000 லோடுகளை லாரியில் கொண்டு சென்றிருக்க வேண்டும். மரங்கள் எல்லாம் எங்கே போனது? வெளியே இருப்பவர்கள் சப்போர்ட் இல்லாமல் இது சாத்தியமில்லை. அவரை இயக்கிய மூளை வெளியே தான் இருக்கிறது. எந்த பெண்ணையும் veerappan தொட்டது கிடையாது. கெட்டவனாக வெளியில் veerappan சித்தரிக்கப்பட்டாலும் அவர் நல்ல குணம் படைத்த வல்லவராக வாழ்ந்திருக்கிறார். வீரப்பனை பார்த்துத்தான் கேப்டன் பிரபாகரன் படத்தில் மன்சூர் அலிகான் கதாபாத்திரத்தை நான் சித்தரித்தேன். veerappan உயிரோடு பிடிபட்டிருந்தால் பல குற்றவாளிகள் மாட்டியிருப்பார்கள். அவரை உயிருடன் பிடிக்க முடியாது என்பதற்காக ஸ்கெட்ச் போட்டு அவரை காலி பண்ணிட்டாங்க. நடந்த உண்மை இதுதான் என்று முடித்திருக்கிறார் r.k. Selvamani.